ஓம். சர்க்குருவே நம. இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முக்கியமான தலைப்பாக கூட வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமான ஒரு காரியம், ஒரு பொருள் அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய தலைப்பை நாம் வைத்துக்கொள்வோம். தியானம் யோகம் சித்தியாக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட முறை வேண்டும், சித்தர்கள் அருளிய முறைதான் சிறந்தது என்பது உலகறிந்த உண்மை. சித்தர்கள் இல்லை என்றால் எதுவும் சித்தியாக்க முடியாது. அதனால் சித்தத்தை சித்தியினால் சித்தி அடக்குவான். இப்படி நான் யோகாசனம் பயில்றேன், நான் தியானம் செய்கின்றேன், ஆனால் எனது மனமானது அது மட்டும் அடங்கலை, அது அலைஞ்சிண்டே இருக்க, அலைந்து கொண்டே தான் இருக்கின்றது அப்படின்னு பலர் கூற கேட்கின்றோம். பலர் சொல்ல முடியாமல் மனதுக்குள்ளேயே அடக்கியிருப்பார்கள். கண்ணை மூடி ஏதோ ஆசனம் போட்டு அமர்ந்திருப்பார்கள். எண்ணங்கள் வெளியே சென்றுவிடும். பல இடங்களுக்கு, பல தலங்களுக்கு, பல நிலைகளை, பல யோஜனைகளை, பல வேலைகளை நினைத்து கண்ணை மூடி மனமானது அலையைப் போல காற்றில் சுத்தி திரியும். இது தியானமாகாது. தியானம் என்பது அமர்ந்து படிதான் செய்ய வேண்டியது நினைத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அது தவறு. எத்தனையோ விதமான தியான முறைகள் இருக்கு. எல்லாம் அதை பற்றி ஒரு குரு சொல்ல முடியும். சாட்சி பூதமாக யார் ஒருவன் தன்னை நினைத்து கொண்டு அமர்ந்து தியானிக்கின்றானோ அப்பொழுதுதான் அவனுக்கு தியானம் சித்தியாகும். உட்கார்ந்து பத்மாசனம், குக்குடாசனம், அர்த்த பத்மாசனம், என்னென்னமோ ஆசனம். ஆனால் அப்படி கிடையாது. தான் இப்படித்தான் தன்னைத்தானே நினைத்து கொண்டு அடக்க வேண்டும். இப்படி போக மகிழ்ச்சி கேட்பாரு, குருதேவா அடியேனுக்கு எதுவுமே புரியலையே, ஏழையனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நமக்காக எளிமையாக இதை சொல்லணுங்கிறார். அதுக்கு உனக்கு புரியாமல் இல்லை, இருப்பினும் நீ மக்களுக்காக கேட்கிறாய், எனக்கு தெரியாதடா. ஏண்டா, ஒருவன் தெருவில் வித்தை காட்டுகின்றான் என்றால் நாம் அந்த காட்சியை மெய்மறந்து பார்த்துட்டே இருப்போம். அப்படியானால் இதற்கு என்ன அர்த்தம்? அந்த காட்சியை நாம் சாட்சி பூதமாக நின்று பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றோம் என்றுதானே அர்த்தம். அப்படி தியானம் செய்கின்றவர் மனதில் சில கற்பனைகளை வளர்த்து கொண்டு அந்த காட்சியை பார்த்து கொண்டு இருப்பார்கள். தெருவில் காட்டும் வித்தையை வேடிக்கை பார்ப்பவனைப் போல மனதில் தோன்றும் காட்சிகளை நாம் சாட்சிபூதமாக இருந்து கொண்டு வேடிக்கை பார்க்க வேண்டும். அந்த நிலையில் இருந்தால்தான் நமக்கு தியானம் சித்தியாகும். சாட்சியாய் இருந்துனை காட்சியாயாக்கி மாட்சிமை பெறும் தியானத்தை பயின்றிடுவாய் பாரேன். இதுதான் தியான யோகம். தியானம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஒருவர் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். மந்திர அக்ஷரங்களை ஒரு குரு மூலமாக உபதேசம் பெற்றுக்கொண்டு விடாமல் அதை விடாமல் ஓதிக்கொண்டே இருப்பதில்லை தியானம். ஒரு மந்திரத்தை ஒருவருக்கு உபதேசிக்க வேண்டும் என்பதற்கு பல நியதிகள் உண்டு. குறைந்தது 25 ஆண்டுகளாவது ஒரு மந்திரத்தை செபித்து சித்தி அடைவார்கள். அப்பொழுது 25 வருடங்கள் முழுமையாக மந்திர சித்தி பண்ண வேண்டும். ஒரு மந்திரத்தை ஜெபித்து சித்தி அடைந்தவர்கள் மட்டுமே அந்த மந்திரத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஏதோ முடியும். ஆனால் மந்திர சித்தி பெறும் முறை அதை பற்றி நாங்கள் சொல்லுகின்றோம். இப்பொழுது நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு மந்திரத்தை சித்தி செய்வது என்றால் 10,000 ஹோம ஆகுதிகள் கொடுக்க வேண்டும். இதில் 5000 பூத திருப்தி செய்ய வேண்டும். 1000 ஆவர்த்தி ஆகுதியை பிராமண போஜனம் செய்ய வேண்டும். இதில் 108 தான தர்மங்களில் வைக்க வேண்டும். 10 ஐக்கிய தர்மத்திற்கு கொடுக்க வேண்டும். இதுக்கு பின்பு பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு பின்பு மந்திரம் நமக்கு சித்தியாகும். இப்படி ஒரு மந்திர சித்தி பெற்றவர் அந்த மந்திரத்தை ஒருவருக்கு ஒரு முறை மட்டுமே உபதேசிக்க முடியும். அதற்கு பின்பு உபதேசிக்க முடியவே முடியாது. நிலைமை இப்படி இருக்க இன்றோ வருகின்றவர்கள் அனைவருக்கும் ஆளுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து விட்டு ஒரு பேப்பரில் கையெழுத்து வாங்கி கொள்கின்றார்கள். இன்று தியானம் இப்படி இந்த நிலைக்கு தள்ளி ஆளாகிவிட்டது. ஆனால் இவையெல்லாம் தியான பயிற்சி கிடையாது. சில பேர் பதஞ்சலி யோக சூத்திரத்தை எல்லாம் சொல்கின்றார்கள். ஆனால் சித்தி செய்யாமல் யாருக்கு எதை சொல்லிக் கொடுத்தாலும் அதற்கு பலனே கிடையாது. மேலே கூறிய அதுபோல் முறையாக செய்தால்தான் சித்தி செய்ய முடியும். பாருங்கள், சாட்சி பூதமாய் நீ நின்று காட்சியாய் உன்னை ஆக்குவாய், மாட்சிமை பெறும் தியானத்தை சொல்லித் தந்தோம் பார். எல்லாவற்றுக்கும் குரு அருள் தேவை. தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. குரு அருள் இருந்தால்தான் அனைத்தையும் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் குரு அருள் வேண்டுமென்றால் நான் என்ற அகந்தை முற்றிலுமாக அகன்றுவிட வேண்டும். இல்லை என்றால் குருவை நாம் ஆராய்ச்சி பண்ணத்தான் புத்தி போகும். அழிவுக்கு காரணம் அகந்தையே. பண்டை வரலாறுகளை எடுத்து பார்த்தார் பெரும்பாலானோர் நான் என்ற அகந்தையால் தான் அழிந்திருப்பார்கள். தக்ஷன், இரண்யன், சூரபதுமன் ஆகிய அனைவரும் எல்லாற்றிற்கும் நான் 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 என்னால் தான். இப்பொழுதும் கலியுகத்தில் மனிதர்கள் கொண்டாடி செய்கின்ற நான் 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 இவரெல்லாம் இந்த நிலைமைக்கு ஆளாவார்கள். ஆனால் சூரபத்மனுக்கு அவனுக்கு மாத்திரம் இந்த நான் அகன்றது. முருகன் காட்சியால், ஸ்ரீ முருகப்பெருமானின் காட்சியால் சூரபத்மன் அழியவே இல்லை, ஆக்கப்பட்டான். எல்லா புராணங்களையும் படித்து பார்த்தால் அசுரர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள். ஆனால் சூரபத்மன் அழியவில்லை, ஆக்கப்பட்டான். மயிலும் சேவலுமாக ஆக்கப்பட்டான். ஸ்ரீ முருகப்பெருமானின் பேரருள் கருணை இதில்தான் தெரியும். மற்ற அனைத்து தெய்வங்களும் அசுரர்களை அழித்தனர். ஆனால் முருகப்பெருமானோ சூரபத்மனிடம் இருந்த அகந்தையை மட்டும் அழித்தான். அதனால்தான் முருகன் ஒரே ஒரு தெய்வம் தனித்தொரு காலையிலே அழிக்கும் போது நான் என்னும் அகந்தையை அழித்திருந்தே அவனை ஆக்கிவிட்டான் பாரேன். உயர் தெய்வங்கள் ஒன்று உண்டெனில் அப்பா சிவ அம்சத்துடன் சேர்ந்து பிறந்த முருகன் ஒருவனே தெய்வம் என அறிவாய்ப்பாரேன் கலியிலே. இந்த நான் என்ற எண்ணம் எங்கு எப்பொழுது உதயமாகின்றதோ அன்றிலிருந்து அப்பொழுதே நமக்கு அழிவு ஆரம்பமாகிவிட்டது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அழிவு நமக்கு எப்பொழுது வரும், எப்போது வரும் என்று சிலர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். நானே கடவுள் என்று ஒருவன் எப்போது சொல்கின்றானோ அன்றைக்கே அழிவு ஆரம்பமாகிவிட்டது. கடவுள் இல்லை என்று சொல்வதால் ஒருவனுக்கு அழிவு வந்துவிடாது. நான் தான் கடவுள் என்ற எண்ணம் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுதே அவனுக்கு அழிவு ஆரம்பமாகிவிட்டது. தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா.